சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சி மற்றும் அகழ்வாராய்ச்சி தலங்களாக பார்க்கப்படுகின்ற ஆதிச்சநல்லூரை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்க்கும்போது பண்டைய காலங்களில் பார்க்கும்போது நாகரிக காலங்களை எடுத்துக்கொண்டால் அனைத்து நாகரிகங்களும் ஆற்றங்கரையில் தோன்றியுள்ளது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக எடுத்துக்காட்டுக்கு பார்க்கும்போது உலகின் மிக நீளமான நதியான நைல் நதி ஆற்றங்கரையில் தோன்றிய நாகரிகம் எகிப்து நாகரிகம் அப்படின்றத நம்ம இங்கே அறிகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிந்து நதிக்கரையில் தோன்றிய நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது ஆதிச்சநல்லூர் பார்த்தீங்கன்னாக்கா பண்டைய காலங்களில் இது அங்கு மக்கள் வாழ்ந்த பகுதியாகவும் ஆராய்ச்சி தலமாகவும் தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட பகுதியாகவும் இது காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி நகருக்கு அருகாமை 24 கிலோமீட்டர் தொலைவில் பார்க்கும்போது திருவைகுண்டம் வட்டத்தில் பாய்கின்ற தாமிரபரணி ஆற்றங்கரையில் தான் ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த ஆதிச்சநல்லூர் முதல் முதலில் எப்பொழுது அகழ்வாராய்ச்சி தலமாக பார்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக 1876ஆம் ஆண்டு ஜெர்மனியை சேர்ந்த ஜாகர் என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆதிச்சநல்லூரை பற்றிய தகவல்களை ஆராய்ச்சி தலமாக அதை மாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்பொழுது அங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்களானது குறிப்பாக இரும்பு காலத்தை சார்ந்தது. தமிழக நாகரிகம் தோன்றக்கூடிய ஒரு பகுதியாக இருந்த காலகட்டங்களில் இது இரும்பு காலத்தை சார்ந்த பொருட்கள் இங்கு கிடைத்துள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது உலக தமிழகத்திற்கும் சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு வணிக தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது இதன் மூலம் நம்ம அறிய முடிகிறது. அதை தொடர்ந்து மீண்டும் ஒரு முறை இங்கு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1914இல். 1914ஆம் ஆண்டு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட போது பல்வேறு பொருட்கள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த பொருட்களானது குறிப்பாக முதுமக்கள் தாழிகள் அதிகமாக கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. வேளாண்மை சார்ந்த பொருட்கள், இரும்பினால் ஆன பொருட்கள் அதிகம் கிடைத்துள்ளது. அதை தொடர்ந்து மக்கள் பயன்படுத்திய தலைப்பட்டம் அப்படின்ற ஒரு பொருளானது கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக இரும்பு காலத்தை சார்ந்தது. பண்டைய ஆரம்ப கால கட்டத்தை சார்ந்த வரலாற்றை அறிய உதவக்கூடிய ஒரு மையமாக இந்த ஆதிச்சநல்லூர் இருந்திருக்கு அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக அன்றைய காலகட்டங்களில் மக்கள் வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையை நம்பி இருந்ததால் அந்த தலமானது ஆதிச்சநல்லூர் இன்று ஒரு அகழ்வாராய்ச்சி தலமாகவும் தொல்பொருள் சான்று தலமாகவும் இங்கு பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இங்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் பட்சத்தில் அது வந்து எந்த காலத்தை சார்ந்தது, அங்குள்ள என்னென்ன பொருட்கள் வேறு என்னென்ன கிடைச்சிருக்கு, இது எல்லாமே வந்து சிறந்த ஒரு வரலாற்று ஆதாரமாக பார்க்கப்படுவதற்கு இது போன்ற தொல்பொருள் ஆராய்ச்சி தலங்களானது நமக்கு வந்து துணை புரிகிறது அப்படின்றத இங்கு பார்க்குறோம். மீண்டும் ஒரு முறை பார்க்கும்போது முதல் முதல்ல குறிப்பாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ளது. 1876ஆம் ஆண்டு முதல் ஆராய்ச்சி இங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு முறை 1914இல் இது வந்து இங்கு ஒரு ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. முதல்ல பார்க்கும்போது ஜெர்மனியை சேர்ந்த ஜாகர் என்பவர் வந்து இங்கு அகழ்வாராய்ச்சி வந்து செய்துள்ளார் அப்படின்றத இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இங்கு கிடைத்துள்ள பொருட்கள் அனைத்துமே இரும்பு காலத்தை சார்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இதன் மூலம் தமிழகத்திற்கும் குறிப்பாக வந்து உலக நாடுகளுக்கும் வணிக தொடர்பு நன்கு ஏற்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு அறிஞ்சிக்கிறோம். சரிங்களா? இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.